மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்று நம் இயேசு உடைத்தெறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம்.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை,
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா, உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா, உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது.
வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை,
வல்லமைகள் குறைந்து போகவில்லை. அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்காக ஒரு விசேஷித்த பிரார்த்தனை செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஆங்காங்கு இருக்கிற பெரியவர்கள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், சிறியவர்கள், வாலிபர்கள், நீங்கள் யாவரும் இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். எதெதற்கோ நேரத்தை கொடுக்குறீங்க, ஒரு 10 நிமிஷம் கடவுளுடைய வார்த்தைக்கு நீங்க நேரத்தை கொடுக்கும்படி உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். அதுல ஒரு நன்மையை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக ஜெபித்து நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே 38 வருடமா ஒரு மனிதன் வியாதிப்பட்டு படுத்த படுக்கையா இருக்கிறான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 38 வருஷம். இன்னைக்கு நமக்கு ஒரு நாள் காய்ச்சல் தலைவலி வந்தாலே நம்மளால தாங்க முடியறது இல்லை. ஆனா ஒரு மனிதன் 38 வருடமாக படுத்த படுக்கையா இருக்கிறான். அவனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. அவனே சொல்றான், ஐயா எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. அவனுக்கு மனைவி இருந்திருப்பார்கள், பிள்ளை இருந்திருப்பார்கள், உற்றார் உறவினர்கள் இருந்திருப்பார்கள், அண்ணன் தம்பி இருந்திருப்பாங்க. ஆனா அந்த மனிதன் சொல்லுகிறான், எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. காரணம் வியாதி. வியாதி நிமித்தம் எல்லாரால புறக்கணிக்கப்பட்ட, எல்லாரால ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில அந்த மனிதன் பெதஸ்தா என்கிற ஒரு குளத்துக்கு பக்கத்துல படுத்திருக்கிறான்.
அவன் போய் படுத்திருக்கிற அந்த குளத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னா, எப்பவாவது ஒரு முறை வானத்திலிருந்து தேவதூதர்கள் இறங்கி வருவாங்க. அப்போ குளத்தை கலக்குவாங்க. அப்போ முதல் முதல்ல யார் இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் கிடைக்கும். இதுதான் அந்த பெதஸ்தா குளத்தினுடைய மகிமை. அதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லா வியாதிஸ்தர்களும் அந்த குளத்தை சுத்தி படுத்திருக்கிறாங்க. அதுல 38 வருடம் வியாதிப்பட்ட அந்த மனுஷனும் படுத்திருக்கிறான். அவனை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, வியாதிப்பட்ட மனிதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி சென்று நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறார். அந்த மனுஷன் என்ன சொல்றான்? ஐயா, இந்த குளம் கலக்கப்படுகிற பொழுது என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு யாருமே இல்லை. பாருங்க, அவனுடைய அந்த நிலைமைய சொல்றான், எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே வரல. அப்போ ஏசப்பா சொல்றாங்க, உனக்காக நான் இருக்கிறேன், உன்னை படைத்த தேவன் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களை படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், அண்ட சராசரங்களை படைத்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், நீ ஏன் பயப்படுற மகனே? யாருமே உனக்கு உதவி செய்யலன்னு நீ கலங்குறியா? நீ கலங்காத, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தையில வல்லமை இருந்தது. உடனடியாக பாருங்க, இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வார்த்தை நிமித்தம் வல்லமை அந்த மனிதனுக்குள்ள கடந்து போனது. அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு வந்து மகிழ்ச்சி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 38 வருஷமா ஒரு படுக்கையில ஒரு மனுஷன் கிடக்கிறான். அவனை தேடி இயேசு கிறிஸ்து போய் சுகம் கொடுக்கிறார் அப்படின்னா அவன் வாழ்க்கையில எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம் இருந்திருக்கும். அந்த இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எங்கே 2 பேர் 3 பேர் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். இங்க இயேசுங்கிற அந்த நாமத்துல கூடி வந்திருக்கிறோம். இங்க ஏசப்பா வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். எதற்காக என்றால், அந்த மனிதனுக்கு உதவி செய்தது போல உங்களுக்கும் உதவி செய்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்தார், அந்த மனிதனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுத்தார். அதே போல உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லாம இருக்கலாம், பரவாயில்ல, ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். அவர்தான் உங்களை படைத்தவர், அவர்தான் உங்களை உருவாக்கினவர். மனிதனுடைய அன்பெல்லாம் மாறி போய்விடும், ஆனா இயேசப்பாவுடைய அன்பு மாறாது. மனுஷன் இன்னைக்கு உதவி செய்வேன், இன்னைக்கு கொடுப்பேன், இன்னைக்கு தருவேன்னு சொல்லுவாங்க, ஆனா தரமாட்டாங்க, ஏமாத்திட்டு போயிருவாங்க. ஆனா கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. தருவேன்னு சொன்னா அதை தந்துருவார்.
உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுக்கு சமாதானத்தையும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு நிம்மதியும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். ஏசப்பா அங்க இருக்கிறார். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனா இங்க ஏசப்பா இருக்கிறார். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. ஆவியா இருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆகையினாலே அந்த இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால், ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாறும். 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உங்களை போலதான் இருந்தேன். வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். 2 பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். வியாதிப்பட்ட நேரத்துல மரணப்படுக்கையில இயேசுவே எனக்கு சுகம் தாரோன்னு கூப்பிட்டேன். ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நாங்க என்ன பண்றோம், ஊர் ஊரா போய் நீங்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க, எனக்கு நன்மை செய்திருக்கிறார், அத உங்களுக்கும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால எல்லாருக்கும் ஏசப்பா அற்புதம் செய்வார். எல்லாருக்குமான தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, முழு உலகத்திற்குமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகையினால அந்த இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க, அவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து கிட்ட ஜெபம் பண்ணா, ஏசப்பா கிட்ட வந்தா பூமியிலேயும் நல்லா வாழலாம். அதை விட மேலான வாழ்க்கை பரலோக வாழ்க்கை இருக்கிறது, சொர்க்க வாழ்க்கை இருக்கிறது. இந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்க ஏசப்பாவால மாத்திரம்தான் முடியும். ஆகையினால அவரை உங்க இருதயத்துல நீங்க தங்குவதற்கு அழைங்க, கூப்பிடுங்க, இடம் கொடுங்க. அவர் உங்களை வாழ வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். 38 வருஷமா அந்த மனுஷனை தேடி போய் சுகம் கொடுத்து மகிழ்ச்சி கொடுத்தது போல இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இன்னைக்கு அவரை சொந்த ரட்சகராக உள்ளத்துல ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும். இதுக்கு பணம் காசெல்லாம் செலவு பண்ண தேவையில்லை. தினந்தோறும் காலையில எழுந்த உடனே ஏசப்பான்னு நினைங்க, படுக்கும்போது ஏசப்பான்னு நினைங்க, போதும், உங்களை ஏசப்பா வாழ வைப்பார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். சாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர், ஜாதி சனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் மறக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நம்ம எல்லாரையும் ஏசப்பா உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப அவர்கிட்ட நான் ஜெபம் பண்ண போறேன். என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்ப நாங்க ஜெபம் பண்றது உங்களுக்கு கத்து கொடுத்திருக்கிறோம். நீங்க ஒரு மனுஷங்கிட்ட பேசுறது போல தினந்தோறும் நீங்க பேசுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும். பரலோக பிதாவே, இங்க இருக்கிற ஒவ்வொரு சகோதரிமார்களுக்காக, தாய்மார்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, 38 வருடமா படுக்கையில கிடந்த அந்த மனுஷனை தேடி போய் நீங்க சுகத்தை கொடுத்து அவனுக்கு மகிழ்ச்சி கொடுத்து வாழ வச்சீங்கப்பா. அதே போல இந்த ஊருக்குள்ள நீங்க தேடி வந்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இங்க இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உங்க ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறேன். இங்க இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவர். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறட்டும் ஏசப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.